ஒரு அம்மா என்ன சொன்னாலும் புருஷன் சிடு சிடுன்னு விழுந்துகிட்டே இருக்கான்னு கோபம் வந்துருச்சு. அதுக்கு நம்ம மேல அன்பா இருக்கணும்னு அவளை முயற்சி பண்றா, ஆனா அவனை வசியப்படுத்த முடியல. ஒரு சாமியார்கிட்ட போனான், என் புருஷனை வசியப்படுத்துறதுக்கு ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்க சாமியார. வா இங்க வா, உனக்கு மருந்து தாரேன், அதுக்கு ஒரு சின்ன வேலை செய்யணும். என்ன செய்யணும்? இந்த பக்கத்துல வனம் இருக்குல்ல, காடு, ஆமா இருக்கு. ஏதாவது ஒரு சிங்கத்தை பார்த்து அதுகிட்ட நீ வேண்டி விரும்பி கேட்டு அந்த மீச மயிர் ஒண்ண பிடிங்கிட்டு வந்துரு, அதை கூட அதை வச்சு நான் உனக்கு வசிய மருந்து செஞ்சு தரேன்னா. ஆத்தாடி, சிங்கத்தோட மீச முடியா எப்படிடா பிடிங்கிட்டு வர்றது? போ முடியும், முயற்சி பண்ண, அதை கொண்டு வா, நான் தர்ற மருந்துல உன் புருஷன் அப்படியே வசியமாயிருவான். சரின்ட்டு போனான். ஒவ்வொரு நாளும் போவா, அது அங்க நின்று உரும்ல ஒடியாந்துருவா. அப்புறம் என்ன பண்ணா, அந்த சிங்கம் என்ன சாப்பிடும், என்னென்ன விதவிதமா சமைக்க ஆரம்பிச்சான் சிங்கத்துக்கு. மட்டன், கோழி, சிக்கன் வறுவல், அது இதுன்னு எல்லாம் பண்ணி ஒவ்வொன்றா கொண்டு போய் வாடைய அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்துச்சு. அப்படியே ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துல அது பழக்கமாயிருச்சு. வந்தோடனே இவன் மடியிலேயே படுத்துக்கிற அந்த சிங்கம் அப்படியே ஊட்டி விடுவா. அப்படியே ஊட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது படக்குன்னு ஒரு மீசையை பிடிங்கிட்டான், முடிய பிடிங்கிட்டான். ஓடியாந்து கொடுத்தா, சாமி சாமி இந்த இருக்கு மீச முடி கொடுங்க வசியம் இருந்தான்னு. ஏத்தா அவ்வளவு கொடூரமான சிங்கத்தை நீ வசியப்படுத்திட்டியே, உன் புருஷனை உன்னால வசியப்படுத்த முடியாதா? போத்தா இது மாதிரி சமைச்சு போட்டு பழக்கு. உண்மைதானே? சாப்பிட என்ன இருக்குன்னா எல்லாம் இருக்கு, போய் பாருங்க அப்படின்ட்டு போய் நீங்க பாத்தீங்கன்னா டிவிய ஒருத்தர் ஐநூறு ரூபா கடை வாங்கிட்டு அஞ்சு வருஷமா தரல. ஒரு வக்கீல்கிட்ட போனா வக்கீல் ரொம்ப விவரமா சொல்லி தருவாங்க, ஐநூறு ரூபா வாங்கித்தாங்கன்னு. கேளு, கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறான், தெரிஞ்சதை பார்த்துக்கன்றான். சரி, ஏதாவது எவிடன்ஸ் வச்சிருக்கியா? பேப்பர்ல பேப்பர்ல எழுதி வாங்கியிருக்கியா? இல்லைங்க, எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் வேணும்ப்பா, இல்லைன்னா முடியாது. இப்ப என்னையா பண்றது? ஒண்ணு செய், அவனுக்கு ஒரு லெட்டர் இன்னைக்கு போடு அவன் அட்ரஸ்க்கு. நீ எனக்கு தரக்கூடிய தர வேண்டிய ஐயாயிரம் ரூபாயை உடனடியாக தரவில்லை என்றால் வக்கீல் நடவடிக்கை எடுப்புன்னு எழுதி போடுனா. ஏங்க ஐநூறு தாங்க அப்படின்னு அவன் அவன் சொல்லட்டும், அவன் பதிலுக்கு எழுதுவான், உனக்கு தர வேண்டியது ஐநூறு தான், ஏன் ஐயாயிரம் என்று சொல்கிறாய்ன்னு எழுதுவான். அதை எவிடன்ஸா தூக்கிட்டு குர்ரா பணத்தைன்னு கேளு, இப்ப வாங்கிக்கலாம் அப்படின்னா. எவிடன்ஸ் ரொம்ப முக்கியம். ஒரு கிராமம், இப்ப மதுரைன்னு வச்சுக்கோங்க, மதுரைக்கு பக்கத்துல செக்கானூரணின்னு ஒரு ஊர் இருக்கு. ஒரு இருபது மைலுக்குள்ள இருக்கும் அந்த தூரம். செக்கானூரணியில ஒரு கிராமத்து ஆசாமி இருக்கார். அங்க சாப்பாடு என்னன்னா எப்பவுமே கூழு தான், கூழ் தான் குடிப்பாங்க. சோளக்கூழு, கம்பங்கூழு, கேப்பக்கூழு, இந்த மாதிரி தான் கூழ் தான் குடிப்பாங்க.
ஒரு நாள் அவருக்கு போர் அடிச்சு போச்சு. என்னடா இது டெய்லி கூழா குடிச்சுக்கிட்டு இருக்குமே, நெல்லுச்சோறு சாப்பிட்டா என்னன்னு நினைச்சார். அந்த காலத்துல நெல்லுச்சோறுங்கிறது வசதியானவங்க வீடு தான். ஏழைகள் வீட்டுல நெல்லுச்சோறு கிடையாது. இன்னைக்கு நெல்லுச்சோறுங்கிறது ஏழைகள் வீட்டுல தான், ரேஷன் அரிசி சாப்பாடு. கூழெல்லாம் வசதியானவங்க வீட்டுல தான் இன்னைக்கு. அவன் வசதிக்கு அவன் அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், கூழை பூரா அங்க வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இவன் என்ன பண்ணா, நமக்கு நெல்லுச்சோறுக்கு எங்கடா போறதுன்னு முடிவு பண்ணிட்டு முடிவு பண்ண நைட்டு யோசிச்சான் படுத்துக்கிட்டே, நாளை காலையில எந்திரிச்சு நடந்து நம்ம மதுரைக்கு போவோம். நம்ம சொந்தக்காரன் ஒருத்தன் நல்லா வசதியா இருக்கான், அவன் வீட்டுக்கு போகும்போது மத்தியானம் ஆயிரும், நல்ல சோறாக்கி குழம்பு வச்சிருப்பான், சாப்பிட்டு வருவோம்ட்டு போனான். காலையில எந்திரிச்சு பொடி நடையா இருபது கிலோமீட்டர் நடந்து போயிட்டான். நடந்து போய் மத்தியானம் ஒரு மணிக்கு அந்த சொந்தக்காரன் வீட்டை கதவை தட்டுறான். பணக்காரர் கதவை திறக்க, மாமா வராத ஆள் வந்துட்டீங்களே, வாங்க வாங்க வாங்க, முதல்ல குளிச்சுட்டு வாங்க, சாப்பாடு ரெடியா இருக்கு சாப்பிடுவோம் அப்படின்னா. அதுக்காகத்தான்டா நான் வந்துகிட்டு இருக்கேன் பொடி நடையா. போனான், குளிச்சுட்டு வந்தான், உட்காந்தான் டைனிங் டேபிள்ல. முனியா சாப்பாடு வரட்டும் அப்படின்னாரு வேலையாளு. ரெண்டு மண் கலையங்களை கொண்டு வந்து வேடு கட்டி கொண்டு வந்து இறக்கி வச்சாங்க. பார்த்தா என்னையா அது என்ன மாப்பிள்ளை, என்னைக்கும் எல்லா நாளும் நான் சோறா சாப்பிட்டு எனக்கு போர் அடிச்சு போச்சு, இன்னைக்கு கூழ் குடிச்சா என்னன்னு நினைச்சேன், வீட்டுல சமைக்க சொன்னேன், நீ வந்திருக்க, உனக்கு கூழ் என்ன புதுசா என்ன, எப்பயும் சாப்பிட்றதானே, அடிங்க மாப்பிள்ளை நம்ம ரெண்டு பேரும் கரைச்சி குடிப்போம்னா. அந்த கூழை பார்த்து சொன்னா, ஏ கூழு, உங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நான் அதிகாலையிலே எந்திரிச்சு வந்தா எனக்கு முன்னாடி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து இங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கீல்ல, இதுதான் ஒன்று சூழினும் தான் முந்துரும். நீ என்ன முயற்சி பண்ணாலும் முன்னாடி போய் நிற்கும். யாவதும் வினை விளை காலம் ஆதலின், வினை விளைகிற காலம். நீங்க என்ன விதைச்சாலும் அதுதான் விளையும், பல மடங்கா விளையும். தெனைய விதைச்சா தெனை விளையும், சோள விதைச்சா தோண விளையும். நல்வினை விதைத்தால் நல்வினை விளையும், தீவினை விதைத்தால் தீவினை விளையும். அது இந்த பிறப்புல இல்ல, போன பிறப்புல விளைச்சாது வரும். அதுதான் ஒரு போட்டித் தேர்வு, ஃபைனல் ரவுண்டு, நேர்முக தேர்வு. அந்த நேர்முக தேர்வுல அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வேலைக்கு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் முடிச்சு வந்துருச்சு. இந்த உட்கார்ந்துருக்கவர் கேட்கிறாரு, ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு, யாரு சரியா பதில் சொல்றீங்களோ உங்களுக்கு வேலை. ஒரு ஏரோப்ளான் கிளம்புது, ஐம்பது செங்கல் அதில் ஏத்திட்டு போறாங்க. அதுல ஒரு செங்கல் விழுந்துருது கீழே. இப்ப எத்தனை செங்கல் கேள்வி? ஐம்பதுல ஒண்ணு விழுந்தா எத்தனை? நாற்பத்தொன்பதுன்னா. குட்.
அப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு ஒரு வீட்டுக்குள்ள. அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு யானையை வைக்கணும். மூணே மூணு சென்டென்ஸ்ல சொல்லணும். சொல்லு. ஃப்ரிட்ஜை திறக்கவும், யானையை வைக்கவும், ஃப்ரிட்ஜை மூடவும். அவ்வளவுதான், மூணு சொல்லு. குட். இப்ப அதுக்குள்ள ஒரு மானை வைக்கணும், ஒரு மான், டியர். இப்ப இதை நாலு சொல்லுல சொல்லணும். ஃப்ரிட்ஜை திறக்கவும், யானையை எடுக்கவும், மானை வைக்கவும், ஃப்ரிட்ஜை மூடவும். சூப்பர்யா அப்படின்னா. அந்த ஊர்ல இருக்க காட்டுல காட்டு ராஜா யாரு? சிங்கம். அவருக்கு பர்த்டே. எல்லா மிருகங்களும் போயிருந்துச்சு, ஒரு மிருகம் மட்டும் போகல. அது எது? அந்த மான். ஏன்? ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க, அங்க பாரு, அது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குல்ல, அழகு. சரி, அப்புறம் அப்புறம் அந்த காட்டுல சதுப்பு நிலம், சகதியும் சேருமா இருக்கும். சதுப்பு நிலம் நிறைய முதலைகள்லாம் இருக்கும். அதுல ஒரு வயசான பாட்டி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நடந்து போய்கிட்டு இருக்காங்கன்னா அந்த முதலை எதுவுமே தொந்தரவு பண்ணல. ஏன்? எல்லாம் அந்த காட்டுக்கு சிங்கத்தோட பர்த்டேக்கு போயிடுச்சு, எந்த முதலையும் இங்க இல்லை. சரி, ஆனாலும் அந்த பாட்டி அந்த சதுப்பு நிலத்துல செத்து போனா. எப்படி? ஆ, அந்த விழுந்துருச்சு கல்லு. அருமை. ஏறப்புள்ளால இருந்து ஒரு கல்லு விழுந்துச்சுல முதல்ல, அது இந்த பாட்டி தலையில விழுந்துச்சுன்னா. இதுதான் மாதவி மடந்தை காணற் பாணி கனக விசையர்தம் முடித்தலை நெறித்தது. அவ அங்க வந்து ஊடல் பண்ணுவதற்கு அவ பாடலைனா, கோவலன் எந்திரிச்சு வரலைனா, கண்ணகியை பார்க்கலைனா, கண்ணகிட்ட என்ன இருக்குன்னு கேட்டுக்கிட்டு வா மதுரையில் போய் பொழைச்சுக்கோம்னு கூட்டு போகலைனா, போய் ஒரு கால் சிலம்ப விற்க போகலைனா, அங்க அவ கொலைக்களப்படலைனா, இவ வந்து வந்து சண்டை போட்டு அவனுக்காக வாதாடலைனா, அவன் அதுக்கப்புறம் அவ பெரிய மதுரையை எரிச்ச பிறகு அவளுக்கு புகழ் சேரலைன்னா, அவளுக்கு சிலை எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பானா? கனக விசையர் தமிழனை இலக்காரமாக பேசிய வட இந்திய அரசர்கள் கனக விசையர் தலையிலே அந்த கல் ஏற்றப்பட்டிருக்குமா? ஆக இந்த காணர் பாட்டில் இந்த கனக விசையர் தலை முறிந்தது. எவ்வளவு பாருங்க.